வணக்கம். இந்து பாதுகாப்பு படை. இந்து மதம் என்பது வெறும் வரலாறு மட்டுமல்ல, புராணம் இதிகாசங்கள் மட்டுமல்ல, கதைகளை மட்டும் கொண்டதல்ல, அற்புதங்களை செய்து காட்டி சித்து வேலைகளை செய்து காட்டி விளையாட்டுக்காரர்களால் உருவாக்கப்பட்டது அல்ல, மந்திர மாயங்களால் உருவாக்கப்பட்டதல்ல. நரகத்தை காட்டி அச்சுறுத்தியும் சொர்க்கத்தை காட்டி இச்சுறுத்தியும் பிறந்ததல்ல, வளர்த்ததல்ல, வளர்ந்ததல்ல. பிற சமயங்கள் போலின்றி இந்து சமயத்தை தோற்றுவித்தவர் என்று யாருமில்லை. பல்வேறு வகையான பரவலான நம்பிக்கைகள் மற்றும் சடங்குகள், சமய நூல்கள் என்பனவற்றை உள்ளடக்கி உருவான ஒரு சமயமே இந்து சமயமாகும். வணக்கம்.